ஒரு பெரியார்லையோ போய் ஒரு வயசானவங்களா இருக்கட்டும், வயசு இல்லாதவங்களா இருக்கட்டும், ஓ வாங்க வாங்க சூப்பர்ன்னு இருக்காங்க, தேங்க்யூங்க அப்படின்னு போய் வாங்கிட்டு வந்து அதை விற்கிறாங்கன்னா வெள்ளைப்பூடு அங்கே 40 ரூபா. இங்கே அடியே உங்களுக்கெல்லாம் தரம் தெரியுமா? பொருள்களோட தரம் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் டூப்ளிகேட்டு தாண்டி பிடிக்குது. எனக்கு டூப்ளிகேட்டு ஐட்டத்துக்குள்ளே போக மாட்டேன். அப்புறம் வெள்ளைப்பூடு போய் பார்த்தேன், பூரா பேர் சிகப்பு கலரில் வெள்ளைப்பூடு வச்சுருக்காளுங்க. ஆனால் பூடு ஒன்று மொக்க மொக்கையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சம்பராபுரம் மார்க்கெட்டு போகிறது இல்லையா? அப்போ போக மாட்டியா? சந்தைக்கு மட்டும் போவேன். போகணும்ப்பா, அன்னைக்கு போகலான்றதே போக முடியலை அப்படின்ட்டு நான் போய் சிகப்பு பூடு தான் தூக்க போகிறேன். சிகப்பு பூடு 60 ரூபாயா. அதை உடச்சி உடச்சி வச்சிருக்காளுங்க. உடச்சி உடச்சி மொக்க மொக்கையா மொக்க மொக்கையா எத்தனை தண்டி பூடா இருக்குது ஒரு பல்லு. ஏன் நமக்கும் தெரியாதா? வாங்க வாங்க போகிறேன், வாங்க போகிறேன். ஆனால் காலுதான் எப்படி வலிக்குது, கொஞ்சம் ஆட்டோவில் தூக்கி போட்டு கொண்டு வரணும். சரிங்களா? டூப்ளிகேட்டை தாம்மா நம்புறாளுக, நல்லதை நம்பவே மாட்டுறாளுக. ஏன் வெள்ளைப்பூடு வெள்ளை கலரில் இருக்குல்ல, அது விலை கூட. அந்த சிகப்பு பூடு இருக்குல்ல, அது எதுக்கு என்னத்த சொல்கிறது? உங்களுக்கெல்லாம் டூப்ளிகேட் தாண்டி பிடிக்கும். ஏய் டூப்ளிகேட்டுகளா, கருவாடு விலை அதிகம் வச்சு வச்சு மக்களை ஏமாத்துறா. சரி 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 சரி, ஊழலை முடிச்சுக்கோ. நாளைக்கு சாமி கும்பிடுறவங்க நாளைக்கு சாமி கும்பிட்றவங்கள கோரிப்பாளையத்தில் செவ்வாய்க்கிழமை நைட்டு ஔவையார் சாமி நீ கும்பிடுவியா? உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது கும்பிடுவாங்களா? ஏ மோட்டர்லாம் போட்ட இது இன்னும் போட்டு விட்றாதடா. இது ஆமாம்மா, யாராச்சும் கும்பிடுவாங்க என்னன்னு தெரியலையேம்மா. ஆ தெரியலையே. இவ்வளோ மொத மாதிரி இல்லை, பூரா பிகு பண்ணுறாளுங்க. அட்டாச் போய் கேட்கணும். செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடுவாங்களா? நாளைக்கு காலை 8 மணிக்கு சபரி தீவுக்கு அதாவது நோட்டி தேடி வருவாங்க. நான் வருவாராளுவா வாங்குருவாளுக. ஆ ஆமாப்பா. ஏ ஐயோ, ஏன் லைவ் இதாகுது? எப்போன்னு அடிச்சு தொலைகிற அந்த பொம்பளை என்னை. ஐயோ இது லீலாவதி அங்கே அடிக்க அடிக்க இங்கே இதாகுது. நானே இதில் வெறும் யூடியூப் தான் வச்சுருக்கேன், அதே ஓட மாட்டுது. ஈர கருவாடு விற்றா யார் தான் வாங்குவா? Sweet sweet sweet. ஏ பொத்து முதா மோத்திரத்தை ஊற்றி ஈரத்தில் வச்சுருக்காங்க. மக்கள் எனக்கு நிறையா கஸ்டமர். நேற்று புதுசாக தான் போனேன் அந்த சந்தையில். சண்டை எடுத்து இந்த வாரு லீலாவதியை சத்தம் போடுவோமா? எடுக்காட்டி விட்டுறணும் முடி, சும்மா போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு.
லைவ் இந்த சுத்த ஆரம்பிக்குது. ஆமாம், ஈர கருவா, ஈர, ஆமாம், ஈர கருவாடு அங்கேருந்து வாங்கிட்டு வரலப்பா புதுசாக. காஞ்சிருந்தா காஞ்சிருக்குன்றாளுக, அப்படியே புதுசாக இருந்தால் புதுசாக இருக்குன்றாளுக. அவங்க பொச்சில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும். ஆன்றோரும் சான்றோருக்கும் அவை நடுவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் மற்றொரு லைவில் வாங்கப்பா. என் ஃபோன் நம்பர் எடுத்து வாட்ஸ்அப்பு போடுங்கப்பா, உங்களுக்கு லிப்பு அனுப்புகிறேன். ஏப்பா அனுப்ப மாட்டீங்க? 10 பாட்டில் சூர்யா சொல்கிறா, அவள் குடும்ப விஷயத்தில் நீ தலையிடக்கூடாதாம், தேவையில்லாமல் பேசக்கூடாதாம், இல்லைன்னா உன்னை கிழிச்சு தொங்க விட்டுருவாளாம், பார்த்து கிழிச்சு தொங்க. பரவாயில்ல, தொங்கட்டும் தொங்கட்டும் அவ. ஆ பேசட்டும்பா பேசட்டும்பா, பேசுனா பேசட்டும், போடட்டும், ஒரு வீடியோ போடட்டும், அவ போடட்டும், எனக்காண்டி ஒரு வீடியோ போடட்டும்ப்பா. நல்லா கிழிக்கணும் என்னைய அவ, அப்போத்தான் எனக்கு நல்லது. இந்த லைவு இங்கே வர்றது கமாண்டாங்க வரல. போ கிழிக்கட்டும்ப்பா, கிழிச்சிட்டு போகிறா. சரிங்களா? சரி, மணி 1 ஹவர் ஆயிடுச்சு. 1 ஹவருக்கு மேலே இங்கே லைவே 7 கமா லைக் தான் வந்திருக்கு. இதில் எதுக்கு இவ்வளோ நேரம் போடணும்? சரியா? போதுமா? லைவை முடிச்சுக்கிறோமா? இங்கே யாருமே பாய் போடுற அளவுக்கு இங்கே ஒருத்தரையும் காணோம். ஆ.